கிருஷ்ணகிரி அருகே குப்பை கழிவுகள் இருசக்கர வாகன ஓட்டிகள் அவதி நோய் தொற்று பரவும் அபாயம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை கிருஷ்ணகிரி அருகே கட்டிக்கான பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட தேவ சமுத்திரம் என்கிற பகுதியில் கிருஷ்ணகிரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஓரம் மயானம் உள்ளது இந்த மயானத்தில் கிருஷ்ணகிரி நகரத்துக்கு சேர்ந்த செக்கப்ப நகர் மிளகாய்கார திரு சந்தப்பேட்டை போன்ற பகுதிகளை சார்ந்த நபர்கள் இயற்கை எய்திய பின் அவர்களின் உடல்கள் இந்த தான் நல்லடக்கம் செய்யப்படுகிறது ஏற்கனவே பராமரிப்பின்றி மயானம் உள்ள நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக ஊராட்சி குப்பைகள் மற்றும் நகராட்சி பகுதியில் உள்ள குப்பை கழிவுகள் இறைச்சிகள் இறைச்சி கழிவுகள் போன்றவை மயானத்தில் கொட்டப்பட்டு வருகிறது இங்கு கொட்டப்படும் குப்பை மற்றும் இறைச்சி கழிவுகளில் நாய்கள் மாடுகள் போன்றவை சாப்பிட்டு நோய்வாய்பட்டு வருகிறது மேலும் துர்நாற்றமும் வீசி வருகிறது இதனால் அந்த வழியாக செல்லும் பொதுமக்கள் மூக்கை மூடிக்கொண்டு செல்கின்றனர் இந்த நிலையில் அவ்வப்போது குப்பைகளை கொட்டும் நபர்கள் பல நேரங்களில் குவிந்து கிடக்கும் குப்பைகளை தீ வைத்து செல்கின்றனர் இதனால் அந்த பகுதி முழுவதும் புகை மூட்டமாக திகழ்கிறது இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு இடையே செல்கின்றனர் பல நேரங்களில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாமல் விபத்துகள் நேரிடும் வகையில் புகை மூட்டம் அதிக அளவில் காணப்படுவதுடன் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகை பரவுவதால் சுவாச கோளாறு மற்றும் நோய் தொற்று ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் எனவே நகராட்சி மற்றும் கட்டிகான பள்ளி ஊராட்சி நிர்வாகம் இதனை முறைப்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்துள்ளார் சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் பேட்டி இந்த பதவி பாருங்க கட்டி கிருஷ்ணகிரி கட்டிக்கால பள்ளி பஞ்சாயத்துல இருக்கு இந்த என்ன ரோடு இல்ல பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டே மிகப்பெரிய பஞ்சாயத்து இந்த கட்டிக்கால பள்ளி பஞ்சாயத்து ஏகப்பட்ட வீடு இருக்கு அந்த வீட்டு வீட்டுல போட்டக்கூடிய இந்த கழிவு பொருட்கள் குப்பை எல்லாமே இங்க கொண்டு தேசிய நடந்த போட்டு போயிருக்கலாம் அது பாருங்க கூட்டம் ஓட்டியா அப்படி ரோடு ரோடா கிடைக்குது நான் பல முறை சொல்றோம் குப்பைங்க கொட்டாதீங்கன்னு

வார்டு உறுப்பினர்கள் யாருமே கண்டுக்கல பல முறை சொல்றோம் இது உடனடியா மாவட்ட நிர்வாகம் இதெல்லாம் உடனே அப்புறப்படுத்தி நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவு தவறு பட்சத்துல நான் இந்த பகுதி மக்கள் பொதுமக்கள் திரட்டி நான் சமூக ஆர்வலர் என்ற முடிவாக மிக பெரிய போராட்டம் நடத்துவேன் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க